கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாள் முழுவதும் அவர் நமக்கு நல்லவராய் இருந்து நம்மை அருமையாக வழிநடத்தப் போகிறார். ஒரு அருமையான பாடலை பாடி துதித்து இன்றைக்கு தேவன் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்கிற ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போறோம். ஒரு பாடலை பாட போகிறோம். எலியாவின் பலிபீடத்தில் இறங்கின அக்கினியே, எங்கள் தேசத்திலே இப்பொழுதே இறங்கும் தெய்வமே. எங்கள் தேசத்திலே இப்பொழுதே இறங்கும் தெய்வமே. அபிஷேகம் அபிஷேகமே இப்பத்தாரும் தெய்வமே. அக்கினி அக்கினியா என்னை மாற்றும் தெய்வமே. அபிஷேகம் அபிஷேகமே இப்பத்தாரும் தெய்வமே. அக்கினி அக்கினியா என்னை மாற்றும் தெய்வமே. எலியாவின் பலிபீடத்தில் இறங்கின அக்கினியே, எங்கள் தேசத்திலே இப்பொழுதே இறங்கும் தெய்வமே. எங்கள் தேசத்திலே இப்பொழுதே இறங்கும் தெய்வமே. அபிஷேகம் அபிஷேகமே இப்பத்தாரும் தெய்வமே. அக்கினி அக்கினியா என்னை மாற்றும் தெய்வமே. அபிஷேகம் அபிஷேகமே இப்பத்தாரும் தெய்வமே. அக்கினி அக்கினியா என்னை மாற்றும் தெய்வமே. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. உங்க பரிசுத்தமுள்ள நாமத்தை நாங்கள் சேர்ந்து மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலே கர்த்தரை துதிக்க, ஆண்டவரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்த ஆண்டவர் பாராட்டின நல்ல கிருபைக்காய் நன்றி. உம்மை ஆராதித்துக் கொண்டு இருக்கும் பொழுதே ஒவ்வொருவருக்குள்ளே ஒரு விடுதலையை தேவன் இப்பொழுது கட்டளையிடுவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம் சந்தோஷப்படும்படி அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அன்பு பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் என் தேவனுடைய நாமத்தை துதிக்கிறோம். அப்பா, நீ நல்ல தேவன், நீர் மாறாத தேவன், நீர் எங்களோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் கரம் பிடிச்சு நடத்துகிற தெய்வம். அதற்காக உமக்கு கோடி நன்றி. எங்களை தாழ்த்தி இந்த நாளை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை நான் மறுபடியுமாக அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்தது, வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது எலியா தீர்க்கதரிசி அன்றைக்கு ஜனங்கள் ரெண்டு நினைவுகளாலே குந்தி குந்தி ரெண்டு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்கள் நடுவிலே கர்த்தர் தெய்வம் என்பதை நிரூபிக்கும்படியாக அவர் ஒரு சவாலை ஜனங்கள் மத்தியிலே வைக்கிறார். என்ன சவால் என்றால், கர்த்தர் தெய்வமானால் நீங்கள் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லி எலியா அன்றைக்கு ஜனங்கள் நடுவிலே கர்த்தர் மெய்யான தெய்வம் என்பதை நிரூபிக்கும்படி ஒரு சவாலை அந்த இடத்திலே வைக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேலிலே வாழ்ந்திருந்த ஜனங்கள் ரெண்டு நினைவுகளிலே வாழ்ந்திருந்தாங்க. ஒரு கூட்ட மக்கள் கர்த்தர் தெய்வங்கிறத நம்பினாங்க, ஒரு கூட்ட மக்கள் பாகால் தான் தெய்வம் என்று நம்பினாங்க.
இன்னொரு கூட்ட மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா கர்த்தரையும் நம்பினார்கள், பாகாலையும் நம்பினார்கள். இன்றைக்கு இப்படிப்பட்ட மூன்று விதத்தில் உள்ள நம்பிக்கையுரிய மனிதர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். கர்த்தரை மாத்திரம் தெய்வமாய் கொண்டு வாழ்கிற ஜனங்கள் உண்டு. சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு மனுஷன் தேவன் மேல் கொள்ளுகிற நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? கர்த்தர் கர்த்தரே தெய்வம் என்கிற ஒரு நம்பிக்கை இந்த நாட்களிலே நமக்கு அவசியம். வாசித்த வசனத்திலே தொடர்ந்து முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே படிக்கும் பொழுது, ஜனங்கள் எல்லாரும், வேதம் சொல்லுகிறது, இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையைத்தான் இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். கர்த்தரும் தெய்வம், மற்ற காரியங்கள் உலகத்தில் இருக்கிற தெய்வங்களும் தெய்வம் என்கிற நம்பிக்கை அல்ல ஒரு கிறிஸ்தவ நம்பிக்கை. கிறிஸ்தவ நம்பிக்கை எப்படிப்பட்டது? கர்த்தரே தெய்வம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் ஒருவரே தெய்வம், வேறொரு தெய்வம் இல்லை என்கிற நம்பிக்கை தான் கிறிஸ்தவத்தின் ஆழமான அடிப்படையான நம்பிக்கையா இருக்கிறது. அன்றைக்கு இருந்த ஜனங்கள் எல்லாரும் எப்படி இருந்தார்கள் என்றால் ரெண்டு நினைவுகளால் இருந்தார்கள். நீங்க அதே அதிகாரத்தினுடைய இருபத்தி ஓராவது வசனத்துல படித்து பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ரெண்டு நினைவுகளால் இருந்தார்கள். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் ரெண்டு நினைவுகளால் இருக்கிறீர்களா அல்லது ஒரே நினைவோடு இருக்கிறீர்களா? நீங்கள் கர்த்தரை தெய்வமாக கொண்டு நம்பிக்கை உடையவர்களாக இருந்தால் நீங்கள் பாக்கியவான்களாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் இருப்பீர்கள். ரெண்டு நம்பிக்கை உங்களை எங்கும் போக விடாது. கர்த்தரையும் நம்புகிறீர்கள், உலகத்தில் இருக்கிற காரியங்களையும் நம்புகிறீர்கள், எல்லாவற்றையும் சமமாக நம்புகிறீர்கள் என்றால் அந்த நம்பிக்கை கிறிஸ்தவத்திற்கு ஏற்றதல்ல. தேவன் எதிர்பார்க்கிற நம்பிக்கை அப்படி உடையதல்ல. இன்றைக்கு நீங்கள் ஒரே நம்பிக்கைக்குள்ளே வர அழைக்கப்படுகிறீர்கள். கர்த்தரை மாத்திரம் தெய்வமாக நீங்கள் கொண்டால் அந்த கர்த்தர் உங்களுக்காக எவ்வளவு பெரிய காரியம் வேண்டுமானாலும் செய்வார். நீங்கள் தேவனுக்கு வைராக்கியம் உடையவர்களாய் இருந்தால் அவர் உங்களுக்காகவும் வைராக்கியம் உடையவராய் இருப்பார். உங்களுடைய எல்லா இக்கட்டுகளிலும், உங்களுடைய எல்லா கஷ்டங்களிலும், உங்களுடைய எல்லா விதமான நெருக்கங்களிலும் கர்த்தரை தெய்வமாய் கொண்ட அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒத்தாசையை இருந்து அவர்களை நடத்துவார். இல்லை என்றால் நீங்கள் அங்கங்கு அலக்களிக்கப்படுவீர்கள், பல இடங்களுக்கு ஓடுவீர்கள், எதிலையும் நிலை நிற்க முடியாமல் காற்றிலே அலை அடை காற்றிலே அடிபட்ட ஒரு அலையை போல நீங்க அங்கும் இங்கும் அலைந்து திரிவீர்கள். அப்படி அலைந்து திரிய ஆண்டவர் யாரையும் விரும்பவில்லை. எல்லாரும் ஒரே நம்பிக்கைக்குள்ளே வர ஆசைப்படுகிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரே நம்பிக்கைக்குள்ளே வந்து பாருங்கள். கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீங்கள் பாக்கியம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நல்ல தகப்பனே, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்கிற அந்த ஒரே நம்பிக்கைக்குள் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அந்த நம்பிக்கையில நாங்கள் கடைசி மட்டும் மன உறுதியாய் நின்று கனி கொடுக்க ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.